சின்னஞ்சிறு என் தங்க குட்டிகளா, எல்லாரும் இங்க வாங்க. இன்னைக்கு நாம ஒரு குட்டி அணிலோட பெரிய சாகச கதையை பார்க்க போறோம். அந்த அணில் ரொம்ப சின்னதுதான், ஆனா அவனுக்கு அவனோட காட்டை ரொம்பவும் பிடிக்கும். பாருங்க, நம்ம காடு எவ்வளவு அழகா இருக்குன்னு. பச்சை பசேல்னு மரங்கள், விதவிதமான பூக்கள், சலசலன்னு ஓடுற ஒரு அழகான ஆறு. இந்த ஆத்து தண்ணிதான் இந்த காட்டுல இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் ரொம்ப முக்கியம். எல்லாரும் இந்த தண்ணிய குடிச்சுதான் உயிர் வாழ்றாங்க. இந்த காட்டுலதான் நம்ம குட்டி அணில் சந்தோஷமா மரத்துக்கு மரம் தாவி விளையாடிட்டு இருந்துச்சு. அவனுக்கு இந்த காடுன்னா ரொம்ப இஷ்டம். மரத்துல இருக்கிற பழங்களை சாப்பிடும், இலைகளுக்குள்ள ஒளிஞ்சு விளையாடும். ரொம்பவும் சந்தோஷமான வாழ்க்கை அவனோடது. ஒரு நாள் திடீர்னு பயங்கரமான சத்தம் கேட்டுச்சு. டமால் என்று ஒரு பெரிய இடி முழக்கம் மாதிரி. என்னன்னு பார்த்தா பக்கத்துல இருந்த பெரிய மலையில இருந்து நிறைய பெரிய பெரிய பாறைகள் உருண்டு வந்து அந்த ஆத்தோட பாதையை அடைச்சிடுச்சு. இப்ப பாருங்க, ஆத்து தண்ணி போக முடியாம நின்னுடுச்சு. நம்ம குட்டி அணில் இதை பார்த்து ரொம்பவும் அதிர்ச்சி அடைஞ்சுட்டான். ஆத்துல தண்ணி நின்னு போனதால காட்டுல இருக்கிற மத்த விலங்குகளும் ரொம்பவும் கஷ்டப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. யானை தாகத்துல தவிச்சுது, மான் சோகமா நின்னுச்சு, எல்லா பறவைகளும் கவலையா சத்தம் போட்டன. தண்ணி இல்லன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னு நம்ம அணிலுக்கு பயமா இருந்துச்சு. நம்ம குட்டி அணில் உடனே ஒரு முடிவு பண்ணிட்டான். இந்த ஆத்துல திரும்ப தண்ணிய போக வைக்கணும். அவன் தன்னால முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன கல்லை தள்ளி பார்க்கிறான். அவனோட சின்ன உடம்பால அந்த கல்லை அசைக்க கூட முடியல. ஆனா அவன் முயற்சியை விடல. திரும்ப திரும்ப தள்ளிக்கிட்டே இருக்கான். பாருங்க குழந்தைகளா, அந்த சின்ன அணில் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கல்லை தள்ளுதுன்னு. அவனோட சின்ன மூக்குல எல்லாம் வியர்வை துளிகள் தெரியுது. ஆனாலும் அவன் பின்வாங்கல. முடியும் வரை முயற்சி பண்ணுவோம் என்று மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டு திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிட்டே இருக்கான். மத்த பெரிய பெரிய விலங்குகள் எல்லாம் சோகமா அந்த அடைப்பட்ட ஆத்தையே பார்த்துட்டு இருந்துச்சுங்க. இந்த பெரிய பாறைகளை நம்ம எப்படி தள்ள முடியும் என்று அவங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு ஒன்னும் பண்ண முடியாம நின்னாங்க. திடீர்னு நம்ம குட்டி அணிலுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அவன் திரும்பவும் ஒரு சின்ன கல்லை தன்னால முடிஞ்ச வரைக்கும் உருட்டி அந்த பாறைகள் மேல இருந்து கீழே தள்ளிவிட்டான். அந்த சின்ன கல் கீழே விழுறதை பார்த்ததும் மத்த விலங்குகளுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
முதல்ல ஒரு குட்டி முயல் வந்து ஒரு சின்ன கல்லை தள்ள ஆரம்பிச்சது. அதுவும் சின்ன கல்தான். ஆனா அணில் முயற்சி பண்ணதை பார்த்ததும் அதுக்கும் ஒரு தைரியம் வந்துச்சு. அப்புறம் இன்னும் நிறைய சின்ன சின்ன விலங்குகள் வந்துச்சுங்க. குட்டி எலிகள், வண்ணத்து பூச்சிகள் கூட சின்ன சின்ன மணலை நகர்த்த முயற்சி பண்ணுச்சுங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த அடைப்பை கொஞ்சம் கொஞ்சமா அகற்ற முயற்சி பண்ணாங்க. சின்ன விலங்குகளோட இந்த விடாமுயற்சியை பார்த்ததும் பெரிய விலங்குகளுக்கு ஒரே வெட்கமா போச்சு. இவ்வளவு சின்ன உயிரினங்களே முயற்சி பண்ணும்போது நம்ம ஏன் சும்மா இருக்கணும் என்று நினைச்சாங்க. உடனே பெரிய யானை தன்னோட தும்பிக்கையால பெரிய பாறைகளை தள்ள ஆரம்பிச்சுது. பெரிய கரடி தன்னோட பலமான கையால பாறைகளை உருட்டுச்சு. இப்ப பாருங்க குழந்தைகளா, எவ்வளவு அழகா இருக்குன்னு. சின்ன அணில் ஆரம்பிச்சு வச்ச வேலைக்கு இப்ப எல்லா விலங்குகளும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்றாங்க. ஒவ்வொருத்தரும் தன்னால முடிஞ்ச உதவியை செய்றாங்க. யாரும் சும்மா இல்ல. எல்லாரும் அந்த ஆத்துல தண்ணி திரும்ப வரணும்னு ஒரே மனசோட வேலை செய்றாங்க. நேரம் போய்கிட்டே இருக்கு. எல்லா விலங்குகளுக்கும் கொஞ்சம் களைப்பாத்தான் இருக்கு. வெயில் வேற சுள்ளுன்னு அடிக்குது. ஆனா அவங்க யாரும் முயற்சியை விடல. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊக்கம் கொடுத்துக்கிட்டு வேலை செஞ்சுகிட்டே இருக்காங்க. இதுதான் ஒற்றுமை குழந்தைகளா. கடைசியா எல்லாரோட சேர்ந்த உழைப்பால ஒரு பெரிய பாறை கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிச்சுது. அந்த அடைப்புல ஒரு சின்ன துவாரம் விழுந்துச்சு. உடனே அந்த வழியா கொஞ்சமா தண்ணி கசிய ஆரம்பிச்சது. எல்லா விலங்குகளுக்கும் ஒரே சந்தோஷம். கொஞ்ச நேரத்துல எல்லா விலங்குகளும் சேர்ந்து அந்த பெரிய பாறையை முழுசா நகர்த்திட்டாங்க. இப்ப பாருங்க, அந்த அழகான ஆறு திரும்பவும் சலசலன்னு ஓட ஆரம்பிச்சிடுச்சு. காட்டுல இருந்த எல்லா உயிரினங்களுக்கும் ஒரே சந்தோஷம். அவங்க தாகம் தீர்ந்தது. காடு திரும்பவும் பசுமையா மாற ஆரம்பிச்சது. நம்ம குட்டி அணில் சந்தோஷமா அந்த ஆத்துல தண்ணி குடிக்குது. மத்த விலங்குகளும் சந்தோஷமா விளையாடுறாங்க. எல்லாரும் ஒருத்தருக்கொருத்தர் நன்றி சொல்லிக்கிறாங்க. இந்த ஒற்றுமைதான் அவங்களுக்கு இந்த பெரிய சவால இருந்து காப்பாத்தியிருக்கு. அவங்க எல்லாரும் சேர்ந்து நிறைய நேரத்தையும் சக்தியையும் செலவு பண்ணி இந்த ஆத்தை திரும்பவும் ஓட வச்சாங்க. இது ஒரு பெரிய தியாகம்தான் இல்லையா குழந்தைகளா? குட்டிகளா, இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நாம சின்னவங்களா இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி பண்ணா பெரிய விஷயத்தையும் சாதிக்க முடியும். அது மட்டுமில்லாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அன்போட வேலை செஞ்சா எந்த கஷ்டத்தையும் வெல்லலாம். சரியா குழந்தைகளே? அடுத்த கதையில உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.